மேஷத்தில் ஒருவர் பிறப்பெடுக்கிறார் என்றால் அவர் வீட்டிலே நிச்சயமாக பாத்ரூம் தப்பாக அமையும். அதுவுமே வடக்கு மத்தியமும் ஈசானியத்திலே நிச்சயமா படிக்கட்டு பாத்ரூம் நிச்சயமா வரும் மேடம். மேஷம் ஒவ்வொரு மேஷத்துக்கும் மேக்சிமம் நைன்டி நைன் பர்சன்டேஜ் நம்ம சொல்றது ஒத்துப்போம். இந்த பிரச்சனை அவர்களுக்கு தொடர்ந்து கடனாக மாற்றும், தொடர்ந்து அடி மேல அடி விழும். எங்கேயாவது ஒரு நாள் என் வாழ்க்கை மாறிட்டாதான் நினைக்கிறோம், மாறிடும் பாருங்க. நம்ம வீடியோ பார்த்துட்டு டக்குன்னு அவன் போயிட்டு அவருடைய மேஷராசியா உடனே பாத்ரூம் தான் கவனிக்கணும், வேற எந்தாலையும் கான்சென்ட்ரேஷன் பண்ணாதீங்க. செகண்டு படிக்கட்டு. ஃபஸ்ட்டு பாத்ரூமை சரி செய்வதன் மூலியமாக மேஷ ராசிக்காரர்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்க கடன் பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு உண்டு, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்டு. இதை முதல்ல ஒவ்வொரு மேஷ ராசிக்காரர்களும் அவங்க வீட்டில் வடக்கு, அதாவது நார்த்துலேயோ நார்த் மிட்டிலேயோ நார்த் ஈஸ்ட்லேயோ பாத்ரூம் மேக்சிமம் மேஷ ராசிக்கு வந்து மாட்டிக்கும். இல்லைன்னா ஈஸ்ட் மிட்டிலேயோ நார்த் மிட்டிலேயோ படிக்கட்டாச்சும் வந்து மாட்டிக்கும். இது மேஷ ராசிக்கு விதிக்கப்பட்ட சாபம். இதில் இருந்து அவங்க என்னைக்கு தப்பிக்கிறாங்களோ அன்னைக்கு தான் இவங்க ஜெயிக்க முடியும். அது வரைக்கும் துரத்தும் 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 துரத்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு மேஷராசிக்காரங்களும் நீங்கள் கோயிலுக்கு போயிருப்பீங்க, பரிகாரம் பண்ணியிருப்பீங்க, மோதிரம் போட்டிருப்பீங்க, அகல் தீபம் ஏற்றிருப்பீங்க, எள்ளு வச்சு வேலை இதெல்லாம் செஞ்சிருப்பீங்க, எல்லாத்தையுமே பண்ணியாச்சு, ரிசல்ட் வரல.
இருக்கிற எல்லாத்தையுமே ப பண்ணியிருப்பாங்க.
இப்போ நான் சொல்கிறேன், மேஷத்தில் பிறந்த ஒவ்வொருவரும் உங்கள் வீடு ஃபுல்லாக ஈஸ்ட் க்ளோஸ் ஆயிருக்கா?